ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வினிபாலா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்ட் 5 வீடியோ வந்து பார்க்காதவங்க பார்ட் 5 வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து பார்ட் 6ஓட வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா பார்ட்ஸ் 5ஓட வீடியோவோட தொடர்ச்சி தான் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தால் தான் இந்த கதை வந்து புரியும். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வந்து கதையில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கார் வந்து இறந்ததோட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து எப்படி வந்து தன்னோட ட்ரீமை வந்து அடைஞ்சாங்க, தன்னோட பிள்ளைங்களை எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டாங்க, அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்போ கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் ஒரு மாதம் அப்படி போயிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு மேரேஜ் ஆகி போயிட்டு திருப்பி தன்னோட தாய் வீட்டுக்கு வந்தால் ஒரு சில வருத்தங்கள் வந்து தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு சில வார்த்தை வந்து நல்லதாக இருக்கும், ஒரு சில வார்த்தையை வந்து நம்மளால் அதை வந்து ஜீரணிக்க முடியாததாக இருக்கும். அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தாய்க்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து என்ன ஆகுது, ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து அவங்க மனசுக்குள்ளே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நம்ம வந்து இப்படியே எவ்வளோ நாளைக்கு அம்மா வீட்டிலே இருந்து நம்ம சாப்பிட்றது, நாம் வந்து ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. நினச்சி என்ன பண்ணுறாங்க, பக்கத்து ஊரில் வந்து அவங்களோட வந்து படித்த ஒரு பிள்ளை, அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு மில்லுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. அப்போ அவங்கள எதார்த்தமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணால் இந்த மாதிரி என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு எல்லோரும் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் அந்த மாதிரி மில்லில் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அப்போ என்னையும் வந்து உங்கள் மில்லில் வந்து சேர்த்துட்றியா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணும் சரி ரைட் வா, வந்து நான் உன்னைய வந்து ஒரு நாள் வா மில்லில் வந்து நான் உன்னைய சேர்த்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரியான வீட்டில் போய் சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி மில்லுக்கு போக போகிறேன், என்னால் வந்து வீட்டிலையே இருக்க முடியாது, என்னோடய பிள்ளைங்களும் நீ வளர்ந்துக்கிட்டே வருதுக, அதுகளுக்கு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணணும், காசு வந்து செலவழிக்கணும்ல, அதுக்காகவாது நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு வீட்டில் வந்து அம்மாட்டையும் அப்பாட்டெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க, இல்லை நீ வேணாம், நீ வேலைக்கெலாம் போவேணாம், நீ வீட்டிலே இரு, அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி நீ வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சா உன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நீ தனியாக போயிரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. எதனால சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னோட பிள்ளை வந்து அப்படி சொன்னாவாது நம்ம வந்து வீட்டிலே இருந்துராதா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யோசித்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து வேலைக்கு போயே ஆவேன் அப்படின்ட்டு ஒரு நாள் வந்து அவங்க ஃப்ரெண்டோடு சேர்ந்து இந்த மில்லுக்கு போகிறாங்க. போனால் ஒரு 3 நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறாங்க. எப்படி வந்து தைக்கிறது, எப்படி வந்து அந்த நூல் வந்து கோர்க்கிறது, அந்த மாதிரி ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறாங்க. 3ஆம் நாள் என்ன பண்ணிடுறாங்க, இவங்க வந்து அந்த வேலையில் வந்து ஜாயின் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு மிஷினை கொடுத்து உட்கார வச்சிடுறாங்க. அப்போ மிஷினில் உட்காந்தா எல்லாரையும் மாதிரி நல்லா, அதாவது பழைய ஆளுங்க புதுசாக வந்தவங்க அப்படின்ட்டு 2 பேர் தனித்தனியாக இருப்பாங்கள்ல. ஆனால் இவங்க வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருந்தாலும் பழைய லேபர் வந்து எப்படி வேலை பார்ப்பாங்களோ அதே போல் அந்த அளவுக்கே இவங்களும் வந்து நல்லா கிளியராக ஒர்க் பண்ணி கொடுத்ததுனால இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பழைய ஆள் இருக்காங்களா அவங்களோட சம்பளம் மாதிரியே இவங்களுக்கு வந்து கூட்டி கொடுக்குறாங்க. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், சரி ரைட்டு, நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பாப்பாங்களுக்கு வந்து ஒரு 3 வயசு ஆகுது. 3 வயசானோடனே சரி நான் வந்து ஏதாவது இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து எல்கேஜி வந்து சேர்த்துடலாம் மூத்த பொண்ணை அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதோட அதே மாதிரி ஒரு ஸ்கூலில் போயிட்டு இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்குறாங்க. சேர்த்து அவளும் ஸ்கூல் வந்து காலையில் எந்திரிச்சு அந்த பொண்ணுங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, டிஃபன்லாம் எல்லாமே பண்ணி அது ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு இவங்களும் அந்த வேலைக்கு வந்து சீக்கிரமாகவே கிளம்பிடுவாங்க. அப்போ இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மில்லுலேயும் இவங்க வந்து கண்டினியூ ஆக முடியல. ஏன்னா அந்த மில்லை வந்து இழுத்து மூடுற மாதிரி அவங்களுக்கு வந்து லாஸ் ஆகிருக்கும் இருக்குது. அதனால அதையும் வந்து மூடிட்டாங்க. உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சைடு வந்து அப்போ தான் வந்து இந்த நம்ம வந்து தச்சிட்டோம்ல, நம்ம வந்து மிஷின்னு வாங்கி போட்டு தைக்கலாமா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கீம் வருது. இலவசமாகவே அவங்களே எல்லாமே தைக்கிறத வச்சு சொல்லிக் கொடுக்குற மாதிரி. அப்போ இந்த தையல் கிளாஸில் போய் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ ஜாயின் பண்ணி ஒரு மாதம் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் நல்லா தைக்க வந்து பழகிக்கிறாங்க. பழகுனோன்னா அங்கே இருக்க பொண்ணுங்களோட இவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் ஏற்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, டுட்டோரியல் காலேஜ், அதாவது 10th அவங்க வந்து 12th வந்து ஃபெயில் ஆகியிருந்திருப்பாங்க ஒருக்கு. அதனால் அவங்க வந்து டுட்டோரியல் வந்து கிளாஸ் போகிறாங்க. அப்போ இவங்க வந்து அதை கேட்குறாங்க, எங்கே தினைக்கும் கிளாஸ் முடிச்சுட்டு நீ போகிற அப்படின்ட்டு. நான் இந்த மாதிரி வந்து 12th எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், அதனால் அதை கிளியர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி போய் டுட்டோரியல் கிளாஸ் போகிறேன், அங்கே போய் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் இவங்களுக்குள்ளே என்ன வருது, சரி நாமளும் வந்து 10th வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறோம்ல, நாமளும் வந்து ஒரு 10த்தை கம்ப்ளீட் பண்ணால் எப்படி இருக்கும், ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாமே அப்படின்ற மாதிரி இவங்களும் யோசித்து அந்த பொண்ணுகிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க, என்னையும் வந்து அந்த கிளாஸில் சேர்த்து விடு அப்படின்ற மாதிரி. உடனே இந்த பொண்ணும் சரி நான் வந்து உங்களை வந்து சேர்த்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க தம்பி இருக்காருங்களே, அந்த சின்ன தம்பி, அவர் என்ன பண்ணுறாரு, அக்கா படுற கஷ்டத்தையெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கும் அவங்களால ஃபீஸும் கட்டுறது ரொம்ப சிரமமாக ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா, எப்போ அந்த மில்லை வந்து இழுத்து மூடினதுக்கப்புறம். அப்போ என்ன பண்ணுறாரு அவர், நான் வந்து நீ வந்து பாப்பாங்களை வந்து கான்வெண்ட்டில் படிக்க வை, நான் வந்து ஃபாரின் போகிறேன், நான் காசு வந்து உனக்கு ஃபீஸ் கட்டுறது அளவுக்கு நான் அனுப்பி விட்டுறேன், நீ வந்து அதுங்களை வந்து தமிழ் மீடியத்தில் சேர்க்காம இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வை அப்படின்ற மாதிரி ஒரு தம்பி சொல்லி போயிருப்பார். அப்போ அவர்கிட்ட வந்து இவங்க வந்து இப்போ வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து டுட்டோரியல் கிளாஸ் நான் போகிறேன், நான் 10th வந்து கிளியர் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தம்பியும் உனக்கு என்ன, நீ என்ன நினைக்கிறியோ, என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ, இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ நீ பண்ணு, உனக்கு காசு மட்டும் நான் கொடுத்து ஹெல்ப் பண்ண நான் தயாராக இருக்கேன், அதனால் நீ என்ன வேணாலும் செய் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து இவங்களை வந்து தன்னம்பிக்கை கொடுக்குறாரு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி அந்த பொண்ணோட சேர்ந்து டுட்டோரியல் கிளாஸ் போகிறாங்க. அங்கேயும் வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு. அப்போ டுட்டோரியல் போகையில் இவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா 28 வயசு ஆகுது. அப்போ 28 வயசு ஆகையில் இருந்தாலும் படிப்புக்கு வயசு தடை இல்லையா, அதுபோல் அவங்க சொல்லிக் கொடுக்குறத தினைக்கும் வந்து வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு ஹோம் ஒர்க்கும் சொல்லிக் கொடுத்துட்டு இவங்களும் வந்து அதை எழுதி எழுதி பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, அப்படியே படிக்கிறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போகுது. எக்ஸாம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்னொரு பேப்பர் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபெயில் ஆயிடுறாங்க. மொத்தம் 3 பேப்பரு, அதில் 2ல் கிளியர் ஆயிடுறாங்க. ஒரு பேப்பர் வந்து என்ன பண்ணுது, அவங்களுக்கு திருப்பி ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்போ திருப்பவும் அந்த அடுத்த ஃபெயிலான பேப்பரை திருப்பியும் வந்து என்ன பார்க்குறாங்க, உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
திருப்பி அந்த எக்ஸாம் வருது. அப்போ அப்ளை பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து அவங்க என்ன பாஸ் பண்ணிடுறாங்க. அப்போ 10th வந்து அவங்க வந்து ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சிடுறாங்க, பாஸ் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்து நம்மளோட டார்கெட் என்னவாக இருக்கணும், ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலையாக இருக்கணும் அப்படின்றத அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஃபிக்ஸ் பண்ணால் எந்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள யோசிக்கிறாங்க. இந்த யோசிச்சுக்கிட்டு சரி நம்ம வந்து கிடைக்கிற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உள்ளூருக்குள்ளே வந்து இவங்க வந்து அந்த மாதிரி கணவன் இல்லாமல் இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர் மன்ற தலைவர் என்ன பண்ணுறாரு, ஊராட்சி மன்ற தலைவர், நீங்கள் வந்து என்ன, அதாவது பஞ்சாயத்து தலைவர், ஆமாம், பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணுறாரு, நீ வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு நூலகம் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்ப்பா, அந்த நூலகத்துக்கு வந்து நீ வந்து கொஞ்ச நேரம் தான், அதாவது காலையில் ஒரு 10 மணிலேருந்து மதியம் வந்து 1 மணி இறுதி இருக்கும், அந்த வேலையை நீ பார்த்துக்க, நான் வந்து ஒரு 2 ரூபா அந்த மாதிரி சம்பளம் தர்றேன், 2000 அப்படி சம்பளம் தரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களுக்கும் சரி ரைட்டு, நாம் வந்து இப்போதைக்கு சும்மா தானே இருக்கிறோம், தையல் கிளாஸ் தானே போனோம், அதுவுமே முடிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. உடனே அந்த வேலையை ஓகே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை அவங்க வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் இவங்க வந்து என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பர் பார்க்குறாங்க. அதில் நிறையா வேலை வாய்ப்பு நியூஸ்னே வரும்ல, அதில் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. சரி எந்த வேலைக்கு போகலாம், எந்த வேலை வந்து நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதில் வந்து இவங்க வந்து அந்த போலீஸ் வேலைக்கு வந்து 10th முடிச்சிருந்தா போதும் அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து தெரிய வருது. அப்போ நாம தான் 10th முடிச்சிட்டோம்ல, ஏன் நம்ம வந்து போலீஸுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்றது யோசிக்கிறாங்க. இப்போ தான் என்னென்னா இவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே போலீஸ் ஆகணும், அந்த காக்கி யூனிஃபார்ம் வந்து போடணும் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே அந்த ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ என்னென்னா அந்த நியூஸ் பேப்பரை பார்த்தோன்னா இவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், சரி ரைட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த போலீஸ் வேலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், நம்மளால் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ முடிவெடுத்து அந்த எக்ஸாமுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணால் எக்ஸாமும் வருது. இதுக்கிடையில் பாப்பா, அதாவது அவங்க பிள்ளைங்க 2 பேருமே கான்வெண்ட்டில் படிக்க வச்சாங்க இல்லையா, அதுங்க வந்து என்னாகுது அஞ்சாவது வர ஆரம்பிச்சு அஞ்சாவது நாலாவது படிக்க ஆரம்பித்தோடனே அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே ஃபீஸு வந்து கட்டவும் முடியாது, தம்பியும் வந்து வயசாகிட்டு போகுது, அவனும் மேரேஜ் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சி பிள்ளைங்களை வந்து நான் தமிழ் மீடியத்தில் சேர்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க தம்பிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க தம்பியும் வந்து சரி நீ அப்போ அதுங்களை வந்து நீ கான்வெண்ட்டில் படிக்க வைக்கல அப்படின்னா நான் இதுக்கு மேலே இங்கேருந்து என்ன பண்ண, நான் கிளம்பி வந்துடுவேன் அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்து ஃபிஃப்த்து வந்து வேறு தமிழ், அதாவது தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பிள்ளைங்களை வந்து சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டோன்னே அந்த சைடு இந்த இது வேறு அப்ளை பண்ணி எக்ஸாம் வருது. எக்ஸாமும் எழுதுகிறாங்க போலீஸுக்கு. அப்போ ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ரைட்டு, நம்ம வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம், நம்ம வந்து போலீஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஆனால் என்னென்னா இன்னொரு ட்விஸ்டடு, அவங்க வந்து ஃபிசிக்கல் பண்ணணும்ல, அந்த ஃபிசிக்கல் இது வருது. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறது ஃபிசிக்கலுக்கு அப்படின்ட்டு அவங்க ஊருக்குள்ளேயே இருக்கும்ல ரோடு, அந்த தார் ரோட்டில் என்ன பண்ணுறாங்க, காலையில் எழுந்திரிச்சி ஒரு 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்து இந்த தினைக்கும் வந்து காலையிலையும் சாயந்தரமாக ஓடி ஓடி பழகிட்டே இருக்காங்க. அதே போல் லாங் ஜம்புக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே குழியை தோண்டி மண்ணை போட்டு அதில் என்ன பண்ணுறாங்க, லாங் ஜம்ப் வந்து தாண்டி தாண்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது இந்த ஃபிசிக்கல் செய்யலை அவங்களுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 30 வயசு. அப்போ நினச்சி பாருங்கள், ஒரு 30 வயசு அப்படின்னாலும் 2 குழந்த பெற்று இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த வயசுலேயும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து செய்கிறாங்க. இப்போ வந்து என்ன ஆகுது, அங்கே ஃபிசிக்கலுக்கு டேட் வந்துருச்சு. அப்போ இவங்க போகிறாங்க. போனால் ஃபஸ்ட் டைம் வந்து என்ன ஆகுது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரன்னிங் ஓடியாந்துடுறாங்க. ஆனால் லாங் ஜம்ப்பில் என்ன ஆகுது அப்படின்னா, கடைசியில் அவங்களால தாண்ட முடியாமல் போகுது. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. வெக்ஸ் ஆகி சரி என்னடா நம்ம இவ்வளோ தூரம் பண்ணணுமே, கடைசியில் நம்மளால் இது செய்ய முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வீட்டில் ரொம்ப சோகமாக வந்து உட்கார்றாங்க. ஓகே, இனி வந்து அடுத்து வந்து எக்ஸாம் வந்து வருது. இப்போ அந்த எக்ஸாம் வந்து எழுதலாமான்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஓகேங்களா, இதோடு நம்ம முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.